ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து நிவின் கிட்ட வந்து பேச வந்திருக்கிறாங்கங்க. அந்த இடத்துல நிவின் கிட்ட வந்து காவேரி வந்து சொல்லும், இல்லை யமுனா வந்து ரொம்ப மனசு அளவுலேயும் சரி உடம்பு அளவுலேயும் சரி அவள் ரொம்ப ரொம்ப சேடாகிட்டு இருக்கிறா. அவளை பார்த்துக்கிறதே என் வேலையாக இருக்குது. கொஞ்ச நேரம் கூட என்னால் நிம்மதியாக தூங்க முடியல. யமுனா எங்கன்னா போயிடுவாளோன்ட்டு எனக்கு அந்த பயம் இருந்துனே இருக்குது நிவின்னும் போது அதுக்கு வந்து நிவின் வந்து சொல்லுவார், சரி எத்தனை போய் எங்கேயாவது ஹோமில் எங்கன்னா சேர்த்து விடு, நீ ஏன் பயப்படுறன்னும் போது, என்ன அப்படியெல்லாம் என் தங்கச்சியெல்லாம் நான் எடுத்துன்னு போய் அனாதை ஆசிரமத்துலலாம் சேர்க்க மாட்டேன். இப்போ நீ தானே சொன்ன நைட்டும் பகலும் அவளால் என்னை பார்த்துக்க முடியலன்னு, அவளுக்கு நல்லா கொஞ்சம் மென்டலி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவள் நல்லா ரெக்யூ ஆகிட்டு வெளியே வருவாள், நீ ஏன் அவளையே நினச்சி கவலைப்பட்டுன்னு இருக்கிற? இல்லை நிவின் நம்ம வந்து என்ன இல்லை நிவின் இல்லை நான் ஏதாவது பணம் உனக்கு ஏதாவது தேவையா சொல்லு நான் தரேன்ட்டு நிவின் நிவின் வந்து அப்படியே கோவமாக பேசும்போது காவேரி வந்து உண்மையை கேட்கலான்ற டைமில் வந்து காவேரிக்கே ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நிவினை பார்த்து தயங்கினே நிற்கங்க. என்ன கேள்வி கேட்க போகிறாங்க நம்ம காவேரி?